நீங்கள் கேட்க இருப்பது Selvam Serkum Vazhigal. எழுதியவர் G.S. Sivakumar. வழங்குபவர்கள் Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பவர் Pushpalatha Parthiban. உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே அடிமனத்தின் ஆழத்திலிருந்து மனிதர்களை ஆட்டிப்படைக்கும் ஒரு சொல் பணம். அந்த பணத்தை சேர்ப்பதற்குத்தான் சாமானியன் முதல் பில்கேட்ஸ் வரை அனைவரும் உழைக்கின்றனர். செல்வத்தின் இலக்கணங்களையும் பரிமாணங்களையும் அலசி ஆராய்ந்து செல்வத்தை குவிக்கும் வழிகளை விறுவிறுப்பான நடையில் எழுதியிருக்கிறார் G.S. Sivakumar. ஒவ்வொரு வழியை சொல்லும் போதும் தான் நேரடியாக கண்டும் கேட்டும் பெற்ற அனுபவங்களை இணைத்து விளக்கியிருக்கிறார். செல்வம் என்றால் என்ன? அதை எப்படி கண்டடைவது? செல்வத்தை நோக்கி நகர்வதெப்படி? நேர்மையாக நேர்வழியில் பணம் ஈட்டுவது சாத்தியமா? பணக்காரனாவதற்கு ஏதேனும் தகுதி இருக்கிறதா? அந்த தகுதியை நான் பெற்றிருக்கிறேனா? பணத்தை முதலீடு செய்வது எப்படி? இந்த கேள்விகள் அனைத்துக்கும் பதில் சொல்கிறது இந்த புத்தகம். ஏழையாக பிறந்தது உன் தவறல்ல, ஏழையாக மடிவதுதான் உன் தவறு என்ற கருத்தை வலியுறுத்தும் இந்த புத்தகம் செல்வந்தராக மாற நினைக்கும் ஒவ்வொருவரிடமும் இருக்க வேண்டிய கையேடு. Selvam Serkum Vazhigal. பகுதி 1. செல்வத்தின் இலக்கணம். அத்தியாயம் 1. பணமே, நீ நல்லவனா கெட்டவனா? திரைப்பட வசனம் போன்ற தலைப்பை கண்டதும் திகைத்து விட்டீர்களா? செல்வம் சாத்தானை போன்றது என்றும் அது மனிதனை படுகுழியில் இறக்கிவிட்டு வேடிக்கை பார்க்கும் பிசாசு என்றும் பணம் சேர்ப்பதே பாவம் என்றும் கூறுபவர்கள் ஒருபுறம் இருக்க, பணம் சேர்ப்பது மட்டுமே தமது வாழ்க்கையின் லட்சியமாகவும் பணத்தை பெருக்குவது மோட்சத்திற்கு வழிவகுக்கும் என்றும் குறுக்கு வழிகளில் சென்று பணம் ஈட்டுவதை நியாயப்படுத்துபவர்கள் மறுபுறமும் இருப்பதை பார்க்க முடியும். இவ்விரு மனநிலைகளில் நாம் எதை தேர்வு செய்யப் போகிறோம் என்பதை பொறுத்தே செல்வம் நம் அருகில் வருவதும் விலகுவதும் நடக்கும். ஒருவேளை பணத்திற்கு பேசும் திறன் இருந்தால் நீ நல்லவனா கெட்டவனா என்ற கேள்விக்கு நாயகன் படத்தில் கமலஹாசன் கூறுவது போல் எனக்கே தெரியலமா என்று நமக்கு பதிலளிக்கும். ஏனென்றால் செல்வத்திற்கென்று தனிப்பட்ட குணமில்லை. அது யாரிடம் இருக்கிறதோ
Sample complete. Ready to continue?